بسم الله الرحمن الرحيم.
ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் திருநாமங்களை பற்றி, அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அழகிய திருப்பெயர்களை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களும் கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய தனித்தன்மையை, அல்லாஹ்வுடைய தனி பெருமையை, அல்லாஹ்வினுடைய பெயர்களை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொரு அடியார்களும் அறிந்து கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெயர்களை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பெயரினுடைய பொருட்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த போன்ற அடிப்படையில் நாம் தெரிந்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தை தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெயர்களை பார்த்து வருகிறோம். அதுபோன்று அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் அல் அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் ஹய்யு. அல் ஹய்யு என்று சொன்னால் உயிரோடு இருப்பவன், உயிருள்ளவனாக இருப்பவன், உயிரோடு இருப்பவன், நிரந்தரமாக உயிர் உள்ளவன் அல் ஹய்யு. இந்த ஹய்யுங்கிற தன்மை உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. அல் ஹய்யு நிரந்தரமானவன் அவன்தான், உயிரோடு இருப்பவன் அவன்தான். மரணம் என்பதே அவனுக்கு கிடையாது. அவனுக்கு எந்த விதமான நோயும் கிடையாது, எந்த விதமான பலகீனமும் கிடையாது, எந்த விதமான தூக்கமும் கிடையாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஇன், அவனை போன்று எதுவுமே கிடையாது. அவன் ஒருவன் தான், அவன் நிலையானவன், அவன் உயிரோடு இருப்பவன் எப்பொழுதும். அதுதான் தான் அல் ஹய்யு, அல்லாஹ்வினுடைய தனித்தன்மை. இந்த தனித்தன்மை அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் வேறு எந்த படைப்புக்கும் கிடையாது. அல்லாஹ் ஒருவன்தான் நித்திய ஜீவன், நிரந்தரமாக இருக்கக்கூடியவன், உயிர் உள்ளவன் அவன்தான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயிர் உள்ளவன் என்ற தனித்தன்மையை, தனி பெயரை பெற்றவன். எனவேதான் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு திருநாமங்களும் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற படைப்புகள் எதற்குமே அந்த பெயர்களுக்குரியவர்களாக ஆக முடியாது. ஏனென்றால் இவைகள் அனைத்துமே, இந்த சிஃபாத்துக்கள், இந்த பண்புகள், இவைகள் அனைத்துமே அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமானவை என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ்வின் மீது அல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கின்றான், உயிரோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும். ஏனென்றால் நம்ம எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், நோய் ஏற்பட்டாலும், பலகீனம் ஏற்பட்டாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் ஏன் கேட்கிறோம்? ஏனென்றால் நம்முடைய உள்ளத்தில் பதிய வேண்டும், அல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கின்றான், உயிரோடு இருக்கிறான், நிரந்தரமானவன். எனவே அவனை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையும் ஈமானும் உறுதியாக இந்த பெயர்களில் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிகவும் மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒரு பெயராக இருக்கின்றது அல் ஹய்யு. அவன் உயிர் உள்ளவன், அவனுக்கு மரணம் கிடையாது, அவனுக்கு தூக்கம் கிடையாது, நோய் கிடையாது, அவன் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடியவன் என்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், குல்லுமன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அழிந்து போகக்கூடியவர்தான், அல்லாஹ் மட்டும்தான் உயிரோடு இருக்கக்கூடியவன், நிலை பெற்று இருக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜஹு. இன்னொரு இறைவசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், உலகத்தினுடைய எல்லாம் அழிந்து போகக்கூடியவை, அல்லாஹ் மட்டுமே நிலைத்திருப்பவன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய தனித்தன்மையை, தன்னுடைய பெயருக்கு ஈடாக இந்த உலகத்தில் இடமே கிடையாது என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவாக அவனுடைய பெயரினுடைய தனி மகத்துவத்தை நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா உயிர் உள்ளவன், நிலையாக இருப்பவன், நிரந்தரமாக இருப்பவன். நமக்கு எந்த நேரத்திலும் எந்த ஒரு நிலையிலையும் நாம் அவனை அழைக்கும் பொழுது நம்முடைய அழைப்புக்கு அவன் பதில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் உள்ள ஹையு நிலையானது. அதனால்தான் ஹை என்பதற்கு தபரி ரஹிமஹுல்லா அவர்களும் சரி, சஅதி ரஹிமஹுல்லா அவர்களும் சரி, எல்லா அதிகமான உலமாக்கள் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல் ஹையுல்லதி லஹு தாயிமா வல் பாக்கியா. அவன் இந்த ஹயாத்தோடு இருப்பவன், அவன் நிலையாக இருப்பவன் என்ற பொருள் அடக்கத்தை அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அல் ஹை என்று சொல்லப்படக்கூடிய அல் ஹையுல் கையும், அல் ஹையுங்கிற வார்த்தை கிட்டத்தட்ட 5 இடங்களில் அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். நாம் எல்லாம் ஓதக்கூடிய ஆயத்தில் குர்சியிலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கரா 2வது சூராவினுடைய 255வது வசனத்தில் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கையும், அல்லாஹ்விற்கு வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஹயாத்தோடு உயிரோடு இருப்பவன், நிலையாக இருப்பவன் என்று ஆயத்தில் குர்சியிலே அல்லாஹ் தாலா அவனுடைய தனி சிறப்பை, தனி மகத்துவத்தை, தனித்தன்மையை இறைவன் நமக்கு நிலைநாட்டி சொல்லிக் கொடுக்கின்றான். அல்லாஹு தாலா எப்பொழுதும் ஹயாத்தாக இருக்கக்கூடியவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறொருவரும் இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதே போன்று சூரா ஆல இம்ரான் 3வது சூராவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டு, அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹு தான் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் வணங்குவதற்கு தகுதியானவன் கிடையாது. ஏனென்றால் அவன் நிலையானவன், நிரந்தரமானவன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களில் ஒன்றுதான் அல் ஹய்யு என்பது. அவன் உயிரோடு இருப்பவன், நிலைத்திருப்பவன் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபுர்கான் 25வது சூராவினுடைய 58வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வதவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத், வதவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத். நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க, தவக்கல் வைங்கள். அவன் யார்? அல்லதி லா யமூத், அவனுக்கு மரணமே வராது. அப்படிப்பட்ட இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை, வதவக்கல் ஹய்யில்லதி, அந்த ஹயாத்தோட இருப்ப ஹை யார்? அல்லதி லா யமூத், யார் அவனுக்கு மரணமே வராது, மௌத்தே வராது, மரணிக்க மாட்டான், அவன் நிலையானவன், நிரந்தரமானவன். எனவே அப்படிப்பட்ட இறைவன் மீது அல் ஹை, அவனுடைய தன்மையின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வின் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய தனித்தன்மையாக சிறப்பு பெற்றதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருநாமங்களிலே ஒன்று முக்கியம் வாய்ந்த அல் ஹை என்பதை குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான் மற்றொரு வசனத்திலே, வல் ஹய்யு லா இலாஹ இல்லா ஹுவ ஃபத்ஊஹு முக்லிஸீன லஹுத்தீன். ஹுவல் ஹய்யு, அவன்தான் ஹயாத்தோடு இருப்பவன், லா இலாஹ இல்லா வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. ஹுவல் ஃபத்ஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், இஹ்லாஸான முறையில் உள் தூய்மையோடு இறையச்சத்தோடு அவனை அழையுங்கள், அவனுடைய பிரார்த்தனை செய்யுங்கள். கலப்பற்ற நிலையிலே நீங்கள் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தூய்மையான நிலையிலே இறை அச்சத்தோடும் இஹ்லாஸோடும் நீங்கள் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அவன் ஹயாத்தோடு இருப்பவன் என்பதை அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். எனவே அடியார்களாகிய நாம் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திப்பது, துவா செய்வது என்பது இருக்கிறதே, இறைவன் ஹயாத்தோடு இருக்கிறான், நம் பேசுவதை கேட்கிறான், நம்மை பார்க்கிறான், நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவன் நிலையாக இருக்கின்றான் என்ற உணர்வோடு தான் அல்லாஹ் தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். ஹய்யு அல்லாஹ், அவன் ஹயாத்தோடு இருக்கின்றான். ஃபத்ஊஹு, அவனை அடையுங்கள், அவனிடத்தில் துவா செய்யுங்கள். முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கலப்பற்ற நிலையை தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை நீங்கள் அழைத்து பிரார்த்தியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதின் மூலமாக உலக மக்களுக்கு அறிவுரை செய்கிறான். இறைவன் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறானே, அவன் நிலையானவன், உயிரோடு இருப்பவன். அவனுடைய சிறப்புத்தன்மை அவன் உலகத்தில் யாருக்கு, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் யாருக்கும் கொடுக்கப்பட முடியாத ஒன்றுதான் அல் ஹை, அவன் ஹயாத்தோடு இருப்பவன். அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பெயர்களும் சரி, அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமானவை. அல்லாஹ்விற்கு தவிர உலகத்தில் எந்த படைப்பினங்களுக்கு நாம் கொடுத்து விடக்கூடாது. எனவேதான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருநாமங்களை பற்றி உலகில் வாழுகின்ற ஈமான் கொண்ட அடியார்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அடியார் இந்த அல்லாஹ்வுடைய சிஃபாத்துக்களை, அல்லாஹ்வுடைய பண்புகளை தெளிவாக விளங்கிக் கொள்கிறாரோ, புரிந்து கொள்கிறாரோ, ஒரு காலமும் அல்லாஹ்வுக்கு நிகராக எதை ஒன்றையும் இணை கற்பிக்க மாட்டார், ஷிர்கிலே விழமாட்டார், பாவத்திலே விழமாட்டார். தன்னுடைய உள்ளத்தில் இறையச்சத்தையும் இறை நம்பிக்கையும் வலுப்படுத்தக்கூடிய பெயர்கள் தான் ஒவ்வொரு அல்லாஹ்வினுடைய திருநாமங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவேதான் அப்படிப்பட்ட திருநாமங்களை, திருப்பெயர்களை, அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள ஒவ்வொரு பெயர்களையும் ஈமான் கொண்ட அடியார்களாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அதை அடிப்படை நம்பிக்கை வைக்க வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் நேரிடும் போது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். யா ஹய்யு யா கய்யும் பி ரஹ்மதிக அஸ்தகீசு, ஹயாத்தோடு இருப்பவனே, உயிரோடு இருப்பவனே, நிலையானவனே, பி ரஹ்மதிக அஸ்தகீசு, உன்னுடைய அருளை கொண்டு, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, உன்னுடைய கிருபையை கொண்டு நான் உதவி தேடுகிறேன். என்னுடைய கஷ்டத்தை நீக்கி, என்னுடைய கவலையை போக்கு, என்னுடைய வேதனையை நீக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிற செய்திகளை நாம் பார்க்கிறோம் என்றால், இறை நம்பிக்கையாளர்களாகிய நாமும் நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ்விடத்திலே எப்பொழுதும் துஆ செய்வோம். யா ஹய்யூ யா கய்யூ, அல்லாஹ்வை அழைக்க வேண்டும். நிலையானவனே, உயிரோடு இருப்பவனே என்று அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திக்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் ஹை என்ற மகத்துவமிக்க ஒரு பெயராக இருக்கிறது. அதை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் இதன் மூலியமாக இதை சொல்லிக் கொடுக்கிறான், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்து ஈமான் கொண்டு நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து இப்படிப்பட்ட அழகான பெயர்களை மனதிலே பதிந்து விளங்கி புரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.